தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு வெற்றி கிடைத்தது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமானுக்கு வெற்றி கிடைத்தது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான். சீமான் அவர்கள் மீது அவதூறு பரப்பி அவருக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும் வண்ணம் திமுக அரசும் திமுக அரசின் காவல்துறையும் திமுக அரசை சார்ந்த ஒரு சில அதிகாரிகளும் திமுக கட்சியினரும் செயல்பட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, மன்னிக்கவும், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, திருச்சியிலே எஸ்பியாக இருந்தவர் வருண்குமார் ஐபிஎஸ், அவர் தற்பொழுது திருச்சி சரக ஐஜியாக பதவி உயர்வு பெற்றுள்ளார். இவருக்கு சீமானை பற்றி ஏதாவது ஒரு கருத்தை பத்திரிகைகளில் தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும், பத்திரிகைகளில் தான் பிரபலமாக வேண்டும் என்ற ஒரு ஆசை வருண்குமார் ஐபிஎஸ்க்கு உண்டு. நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு வன்மம் வைத்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தொண்டர்களை கைது செய்து சித்திரவதை செய்தார். அவர்களுடைய செல்போன் எல்லாம் பறித்தார். இந்த சூழ்நிலையில் சீமான் அவர்களால் தனக்கு மன உளைச்சல் ஏற்பட்டதாக கூறி, தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதாக கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் வருண்குமார் ஐபிஎஸ். திருச்சி நீதிமன்றத்துக்கு ஒவ்வொரு மாதமும் சீமான் ஆஜராகி வந்தார். இந்த சூழ்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருண்குமார் ஐபிஎஸ் தொடர்ந்த அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது என்று விசாரணைக்கு தடை விதிக்க கோரி சீமான் அவர்கள் வழக்கு தொடுத்தார். சற்று முன் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. திருச்சி நீதிமன்றம் வருண்குமார் ஐபிஎஸ் தொடுத்த வழக்கை விசாரிக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது சீமானுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது.